இந்த வீட்டுல வேலைக்காரி இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காளோ இவ. இவ நல்லா உறங்கிட்டு கிடக்க, நம்மன வேலை செஞ்சுக்கிட்டு முடியாத நேரத்துல. சை, இந்த வீட்டுல என்னத்தான்னு தெரியல. வந்ததுக்கும் நம்ம தான் ஆக்கி கொட்ட வேண்டியது இருக்கு, பெத்ததுங்களுக்கும் நம்ம தான் ஆக்கி கொட்ட வேண்டியது இருக்கு. ஏதாச்சும் ஒண்ணு வயசான காலத்துல நம்மளுக்கு பொங்கி கிங்கி தருதுங்களா? எல்லாம் என் மொவனை சொல்லணும். அவ ஒன்பது மணி வரைக்கும் உறங்கிட்டு கிடக்கா, இவன் என்னன்னா அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கான். இல்ல சின்னதுரா இங்க வாழ கூப்பிட்டு அரை மணி நேரம் ஆகுது, வந்த பாடு இல்ல இன்னும். ஆமா, என்னத்தான் பண்றான்னு தெரியல, இல்ல என்னத்தான் பண்ணுறான்னு உனக்கு ஒண்ணும் புரியல. அவ இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் இவன் ஆடிக்கிட்டு கிடக்கான். வர வர இந்த வீட்டுல எனக்கு மரியாதையே இல்லாம போயிட்டு. ச்சே, என்னத்த சொல்லுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. வந்ததுக்கும் நம்ம தான் ஆக்கி கொட்ட வேண்டியது இருக்கு, பெத்ததுக்கும் நம்ம தான் ஆக்கி கொட்ட வேண்டியது இருக்கு.
ஏம்மா என்ன சொல்லு, எனக்கு வேலைக்கு நேரம் ஆச்சு. இங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. ஆமா, காலையிலயே என்ன கடகடன்னு கத்திக்கிட்டு கிடக்கே என்ன?
எம்மா எழுந்திரி, எதுக்கு இப்படி பண்றா? எம்மா பசிக்கு வாமா.
தீபகே, அம்மைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு பத்துக்கோ. போ, பாட்டி வெளியதான் இருக்காங்க. போயிட்டு பாட்டி கிட்ட என்ன வேணுமோ கேளு, பாட்டி ஏதாச்சும் செஞ்சு தருவாங்க, சரியா? அம்மாக்கு ரொம்ப முடியலையா, போ.
சரி, நான் போறேன்.
தீபக்கே, அம்மா எங்கன்னு கேட்டா அம்மைக்கு உடம்பு சரியில்லைனால படுத்து இருக்கேன்னு சொல்லணும், சரியா?
எம்மா நீ நல்லா தானே பேசுற, அப்ப ஏன் அப்படி சொல்லணும்?
அப்படி சொன்னாதான் உனக்கு சாக்லேட் வாங்கி தருவேன்.
ஆ சரி.
ஆமால ஆமா, உனக்கு நேரம் இல்ல, எனக்கு மட்டும்தான் இந்த வீட்டுல நேரம் இருக்கு. ஓயாம உனக்கும் பொண்டாட்டிக்கும் வடிச்சு கொட்டுறேன், சரியா? இருந்து உக்காந்து சாப்பிடுங்க உன்னை பெத்த பாவத்துக்கு. இல்ல என்னல நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் பொண்டாட்டி? காலையில எழுந்து வேலையை செய்ய வேண்டிய ஏதாச்சும் கூறி இருக்கா உனக்கு? நானும் அப்பத்துல இருந்து கத்திக்கிட்டு இருக்கேன், அவ இஷ்டத்துக்கு படுத்துக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்கணும்னு உனக்கு தோணாதோ?
உங்க சண்டையை காலையிலேயே ஆரம்பிச்சிட்டீங்களா? மனுஷன் வேலைக்கு போகும்போதே. இரு, போய் என்னன்னு கேட்டுட்டு வாரேன். சும்மா நீயும் கணச்சுக்கிட்டே இருக்காத. அவளுக்கு உடம்பு முடியலன்னு தானே என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே படுக்கா, அதுவும் உனக்கு பொறுக்க மாட்டேங்கு. எப்ப பார்த்தாலும் இந்த அடுக்காலையிலேயே நிக்கணுமா உனக்கு? என்ன உனக்கு இன்னைக்கு சோறு வேணுமா சொல்லு, வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறேன். வேற என்ன பண்ணுறது? அதுதான் என்னால பண்ண முடியும்.
ஆமால ஆமா சொல்லுவா. உன்னை பெத்த பத்தியா, அதனால நீ இன்னும் பேசுவா, இதுக்கு மேலயும் பேசுவா. போ, போய் உன் பொண்டாட்டி எழுப்பி அனுப்பி விடு அடுக்காலைக்கு சமைக்கிறதுக்கு. வாங்கிட்டு வந்து குடுக்கானா, வாங்கிட்டு வந்து எங்களுக்கு வாங்கி தின்ன தெரியாதுல்ல, எங்க கிட்ட காசு இல்லல்ல. போல போயிட்டு உன் பொண்டாட்டி அனுப்பி விடு. வீட்டுல ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு, படுத்து உறங்கிட்டு கிடக்கா.
சரி போறேன். அவளையே ஏதாச்சும் குறை சொல்லணுமேனு சொல்லாத, சரியா? உன் முகம் மட்டும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? பத்து மணிக்கு தானே எழுந்து வரா.
இங்க பாருல, நான் உன் பொண்டாட்டி பத்தி பேசினா உன் பொண்டாட்டி பத்தி மட்டும் பேசு, என் மொவலை எதுக்கு இழுக்கா?
ஆமா, உன் முகல சொன்னா மட்டும் உனக்கு சுருக்குன்னு வந்துரும் உடனே. இதே என் பொண்டாட்டி சொன்னா நான் சப்போர்ட் பண்ண கூடாது.
என்னல அங்க திரும்பி நின்னு பேசிக்கிட்டு இருக்கா? எதுவா இருந்தாலும் நேர்ல சொல்லு.
அம்மா அமைதியே இரு, தேவையில்லாம காலையிலேயே பிரச்சனையை உண்டாக்காத. நான் போயிட்டு அவளை அனுப்பி விடுறேன் எழுப்பி.
பொண்டாட்டிய சொன்ன உடனே என்னன்னுதான் கோவம் வருது. ஆமா.
வீட்ல ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குன்னு தான் பேரு, ஒரு வேலையும் செய்ய மாட்டாளுங்க. எட்டி சோனியா சத்தி வாங்க இங்க. எவ்வளவு நேரம் காட்டு கத்து கத்துறேன், ஒருத்தி கச்சு குரல குடுக்காளா?
இவன் ஏன் ஃபோன் பண்றான்னு தெரியலையே, இவன் என்னத்த பண்ண போறான்னு ஒன்றும் புரியல. ஹலோ ரகு சொல்லு, என்னாச்சு? ஏன் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்க, என்ன விஷயம்?
ஏய் என்ன மறந்துட்டியா? அவளுக்கு ஃபோன் பண்ணி பேச சொன்னல நானு.
ரகு விளையாடாத.
பிரியா நீ தானே சொன்ன கான்ஃபரன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லிட்டு அனுக்கு. இப்ப நீ ஃபோன் பண்றியா இல்லையா?
என்னது கான்ஃபரன்ஸ் போட்டு தரேன்னு சொன்னா? அப்படி எனக்கு ஞாபகமே இல்லையே, நான் சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன் ரகு. என்ன கனவு கண்டுட்டு இருக்கியா நீ காலையிலேயே? நைட்டெல்லாம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க எனக்கு, இல்லை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ என்ன?
ஓ சரி சரி, அப்படியா? சரி நாளைக்கு தானே பூ வைக்க வராங்க. சரி நான் பாட்டியை கூட்டிட்டு வந்துடுறேன் மறக்காம. ஹலோ மேடம், லைன்ல இருக்கீங்களா இல்ல எங்கேயாச்சும் போயிட்டீங்களா? என்ன கணக்கு சொல்லுங்க மேடம், வாய் திறந்து சொல்லுங்க. பிரியா?
ரகு யாம்ல எப்படி பண்றா நீ? ச்சே, என்ன பிரச்சனை மாட்டி விடாம விட மாட்டேன் என்ன? இல்ல அவனுக்கு இதெல்லாம் பிடிக்காதுல முத்துமாரிக்கு, நான் தெரிஞ்ச திட்டுவாம்ல.
ஆஹா, எத்தனை நாளும் லவ்வுக்கு என்ன ஊறுகாவாக்கி இருக்கீங்க. இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, ஒன்னும் குறைஞ்சிட மாட்டேன். ஆமா, என்ன பார்க்க வரேன்னு சொல்லிட்டு முத்துமாரியை தானே பார்க்க போவ, பொய் சொல்லுவல்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கோ. ஃபோன் பண்ணு, உன் அண்ணன் எங்கன்னு கேட்டு அப்படியே பேசுவோம். நான் இருக்கேன்னு சொல்லாத, கட் பண்ணிடுவா சரியா?
சரி பண்றேன். ஆமா முதல்ல உங்க ரெண்டு பேருக்கு எப்படி பழக்கம், என்ன சண்டை, எப்படி பிரிஞ்சிங்க சொல்லு, வாய் தொற சொல்லு.
உன்கிட்ட ஹெல்ப் கேட்டதுக்கு ஐயோ. சரி சொல்றேன், நாளைக்கு வாரேன்ல, நாளைக்கு சொல்றேன். அவளையும் எப்படியாச்சும் வரவை ப்ளீஸ். என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆமா வர்றது வராம இருக்கிறது அவ அவ விருப்பம், நான் எப்படி சொல்ல முடியும்?
சரி ஃபோன் பண்ணி கேளு, நீ வரியா இல்லையான்னு சொல்லி.
ம் சரி பண்றேன். இல்ல அமைதியே இரு சரியா, அவங்க அம்மா அம்மா எடுத்துட்டாங்கன்னா அப்புறம் பிரச்சனையாயிரும். நீ பேசிடாத, நானே பேசுறேன்.
<laughs> அவ்வளவு பயம் பிரியாக்கு.
மண்ணங்கட்டி பண்றேன், அமைதியா இருந்து தொலை. இவங்க ஏன் எனக்கு கால் பண்றாங்க? ஒருவேளை ரகு ஃபோன் பண்ண சொல்லியிருப்பானோ என்னன்னு தெரியலையே. ஷோ சரி எடுத்து என்னன்னு கேட்போம். ஹலோ ஹலோ, நான் பிரியா பேசுறானோ, எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன், சொல்லுங்க. அது ஒன்றும் இல்லை, ரகு பண்ணதுக்கெல்லாம் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க சரிங்களா? அவன் சும்மா தான் அப்படி பண்ணுவான், நல்ல பையன்தான். உங்களுக்கு தெரியும் தானே அவனை, இல்லையா? ரகுவா? யார் ரகு? எந்த ரகு? நான் ஏன் தப்பாக எடுத்துக்கணும்? எனக்கு ரகுன்லாம் யாரையுமே தெரியாது சரிங்களா? தேவையில்லாமல் என்கிட்ட இந்த மாதிரி ஃபோன் பண்ணி கேட்காதீங்க. எதுவாக இருந்தாலும் என் அண்ணன்கிட்ட பேசிக்கோங்க, இல்லைன்னா எங்கள் அண்ணன்கிட்டயே நான் சொல்லிடுவேன். சொல்லிட்டேன். அச்சோ அப்படியா, சரி சரி சரி. ஏன் கோவப்படுற? கோவப்படாத சரியா? இல்லை பேசிட்டு இருக்கும்போது சொன்னா உன்னை முன்னாடியே தெரியும்னு சொல்லிட்டு அதனால தான் கேட்டேன். உனக்கு பிடிக்கலன்னா நான் பேசல அவனை பத்தி. சரி வேற ஏதாச்சும் இருக்கா? இல்லைன்னா ஃபோன் கட் பண்றேன்.
அது ஒன்றும் இல்லை பிரியா, சரி கோவப்படாதீங்க. நாளைக்கு வருவீங்களே பூ வைக்கிறதுக்கு, நீங்கள் கண்டிப்பாக வரணும் சரிங்களா? அதை சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன். சரி கோவப்படாதீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. முத்துமாரிக்கிட்ட சொல்லிடாதீங்க. நாளைக்கு வருவேன்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு வருவேன், எங்கள் அம்மா கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். உங்ககிட்ட இப்படி பேசுனதுக்கு என்னை மன்னிச்சிருங்க சரிங்களா? தெரியாம பேசிட்டேன். இனிமே அவங்கள பத்தி என்கிட்ட கேட்காதீங்க எந்த ஒரு கேள்வியுமே. அவங்கள எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. சரி அனு, பாய். ஆ சரி. ரகு, அவ கட் பண்ணிட்டா, நீ லைன்ல இருக்கியா? ரகு யாம்ல சிரிக்கா?
பின்ன என்ன, நான் நார்மலா சும்மா பேசு அப்படின்னு சொன்னா அவகிட்ட என்னை பத்தி கேட்டு திட்டு வாங்கி கட்டிக்கிட்டா. நான் தான் சொன்னல எங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி பிரச்சனைன்னு சொல்லி, அதுக்குள்ளே எதுக்கு நீ கேட்ட அவன்கிட்ட? ம், நான் தான் கேட்க சொன்னேன்னு அவன் நல்லா கண்டுபிடிச்சிருப்பா அப்பமே. முத்து மாதிரி அடிக்கடிக்கு உன்னை லூசு லூசுன்னு கூப்பிடுறான். நானும் கவனிச்சிருக்கேன். கண்டிப்பா நீ லூசு தான். எப்படிதான் உன்னை சமாளிக்க போறான்னு எனக்கே தெரியல. ஆமா.
ம், எனக்கு தேவைதான் இது. நீ வாயை மூடு, எல்லாம் எனக்கு தெரியும். ஆமா சரி, நாளைக்கு வருவியா மாட்டியா அதையாச்சும் சொல்லு.
அனு வரேன்னு சொல்லியிருக்கால, அப்ப கண்டிப்பா வருவேன் சரியா? உனக்கு ஏதாச்சும் வேணும்னா சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை. ஆமா சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் வைக்கிறேன். ஃபோனை வை. உனக்கு போய் ஃபோன் பண்ணி ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்ச மாதிரி என்னையே செருப்பாலே அடிச்சுக்கணும். ஃபோன் வைல.
சரி சரி, கோவப்படாத. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கேன். நான் போயிட்டு ஈவினிங் போல கால் பண்றேன். உனக்கு ஏதாச்சும் தேவைன்னா சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். அப்படியே பிரியா அனுக்கும் ஃபோன் பண்ணி ஏதாச்சும் வேணும்னா சொல்லு, வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆமால ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை. ரெண்டு பேருக்கும் நடுவுல நான் தூது போயிட்டு இருக்க பத்தி இதுதான் நான் பண்ண தப்பு. ஃபோனை வைல.
பிரியா பிரியா கட் பண்ணிடாத. கட் பண்ணிட்டா. ஐயோ கடவுளே.
புஷ்பா புஷ்பா. எக்கோ இளவரசி அக்கா இங்க இருக்க, இந்த சைடு வாங்க. என்ன புஷ்பா நீ தூத்துக்கிட்டு இருக்க, பிள்ளைங்களாம் எங்க? ம், அவளுங்க எங்க நாளைக்கு பூ வைக்க போறதுக்கு இன்னைக்கே லீவ் போட்டுட்டு ஆட்டை போட்டுக்கிட்டு இருக்காளுங்க. லீவ் வேற போட்டுட்டாளுங்களா, ஒன்பது மணி வரைக்கும் தூங்குவாளுங்க. பத்து மணிக்கு பொறுமையா எழுந்து தின்னுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ரெடி ஆவாளுங்க. ஆமா, இவளுங்களே என்னத்த சொல்லுறது, அவன் அண்ணன் அண்ணன் சொல்லிக்கிட்டு பின்னாடியே ஓடிக்கிட்டு கிடப்பாளுங்க. சரி விடு, முதல்ல நம்ம வீட்டில் நடக்கிற விசேஷம்ல, அதனால பிள்ளைங்க ஜாலியாக இருக்குன்னு நினைக்கேன். ஆமாம், என்னென்ன ஏற்பாடு பண்ணணும்னு ஒன்றும் தெரியலல்ல. முதல் முதல்ல எடுத்து பண்ணுறதுக்கு யாரும் பெரியவங்க இல்லை பத்தியா? அத்தை உங்ககிட்ட ஏதாச்சும் கேட்டுட்டு போகலாமா, உனக்கு எதனா தெரியுமான்னு வந்தேன். ஹெக்கோ, அது சின்ன பொண்ணு மாமியார் இருக்காங்களா, அங்கே போயிட்டு அவங்க கிட்ட கேட்போம். என்ன சொல்றீங்க? அவங்க நாளெல்லாம் பார்த்துருப்பாங்க பார்த்தீங்களா, நல்லது கெட்டதெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் தெரியும். வாங்க அங்கன போவோம். ஆ சரி வாமா போவோம்.
காலையில இருந்து காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன். மணி ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சது, மணி இப்ப பத்தாவது போகுது. இன்னும் எழுந்து வந்த பாடு இல்ல மகாராணி. இன்னும் எவ்வளவு நேரம் தான் உறங்குறியோ உறங்கு, நானும் பாக்குறேன். ஆமா
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
லட்சுமி இங்கனதான் இருக்கேன், வாங்க. ஆமா என்னம்மா காலையிலேயே இந்த சைடு வந்திருக்கீங்க? முத்துமாரிக்கு பூ வைக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணியாச்சு. அப்படி நாளைக்கு ஒரு ரெண்டு மணில இருந்து நாலு மணி போல வைக்கலாம். ஆனா நேரம்லாம் சொன்னாலாம் நேத்து.
ஆமா, அதை பத்தி தான் பேசலாம்னு சொல்லிட்டு வந்தோம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தானே தெரியும் நல்லது கெட்டதெல்லாம். அதான் உங்ககிட்ட கேட்டுட்டு போலாம், என்னென்ன பண்ணணும் எது எது பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஏம்மா அக்கோ எப்போ வந்தீங்க? வாங்க ரெண்டு பேரும் வாங்க.
ஆ ஆமா, சின்ன பொண்ணு எங்க ஆளையே காங்கல?
அவ எப்படி காலையிலேயே எழுந்து வருவா? நேரம் என்ன ஆகுது? நம்மளும் தான் நேத்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்பதான் அவ கை முடியல கால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்கா. நான் மட்டும் எல்லாருக்கும் வேலைக்காரி பத்தியா அதனால வேலை செய்யறதுக்கு.
புஷ்பா தெரியாமலே கேட்டுட்டேன் சின்ன பொண்ணுவ. என் மாமியார் வேற கோவத்துல இருப்பாங்க பள்ளி, இப்ப என்ன பண்றது?
எல்லாம் பண்டட்டி எங்க?
ஏம்மா தீபக்கு அழுதுருப்பான் போல, அதுதான் தூங்க வச்சுக்கிட்டு இருக்கா, வேற எதுவும் இல்லை. நான் போய் கூட்டிட்டு வரேன்.
இங்க பாருமா லட்சுமி, மருமக வந்துடுறா நம்மளுக்கு வேலை செஞ்சு கொடுப்பா அப்படின்னு மட்டும் நினப்புல வச்சுக்கிட்டு இருக்காத. வந்ததுக்கும் நம்ம தான் செஞ்சு போடணும், இருக்கிறதுக்கும் நம்ம தான் செஞ்சு போடணும். ஆமா, யாரும் நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டாங்க.
<laughs> இதுல என்னக்கோ இருக்கு, ஏதோ ஒண்ணு மாறி மாறி செஞ்சுக்க வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணு எந்தி
இப்ப என்னத்துக்கு முறைச்சிக்கிட்டு நிக்குவீங்க? ஆ, இப்ப என்னாச்சு சொல்லுங்க. உங்க அம்மா என்ன அதுக்குள்ள மந்திரத்தை ஓதி விட்டுட்டாங்களா? அதனால ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்கீங்களோ? அதுக்குள்ளே புகையை போட்டு விட்டாளா?
இங்க பாரு, புகையும் போடல இதுவும் போடல எதுவும் போடல. போ, லட்சுமி அக்காவும் புஷ்பாக்காவும் வந்திருக்காங்க பாரு, என்ன ஏதுன்னு கேளு போ.
லட்சு வந்திருக்காளா? அதுவும் இந்த பரட்டை கிட்டையா? என்னன்னு தெரியலையா. சரி நான் போய் என்னன்னு கேக்கேன்.
ஐயா தாங்க முடியல வீட்டுல தலைவலி. சை
எப்படி பாத்தியா பொண்டாட்டிக்கு நல்லா சாம்பிராணி போட்டுக்கிட்டு போறதே பொண்டாட்டிய. ஆமா, இவன் நல்லா நம்பவே கூடாது, முத்து மாதிரியுமே நம்பிடாத சொல்லிட்டேன்.
என்ன லட்சு காலையிலேயே இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணே, உன் மாமியார் கிட்ட பூ வைக்கிறதுக்கு என்னென்னலாம் ஏற்பாடு பண்ணணும்னு கேட்கலான்ட்டு வந்தேன், வேற எதுவும் இல்லை.
உனக்கு வேற ஒரு நல்ல இடம் கிடைக்கவே இல்லையோ? இங்க வந்து காலையிலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கவ?
ம்
இல்லத்தே சும்மா சொன்னேன்.
எழுந்து வர நேரம் என்ன?
தீபக்கு அழுதானா அதான் சரின்ட்டு கொஞ்ச நேரம் அவன் கூட படுத்துக்கிட்டு இருந்தாத்தே, வேற ஒண்ணும் இல்ல.
ஏக்கோ சரி சண்டை வேணாம், என்னென்ன எடுத்துட்டு போகணும்னு மட்டும் சொல்லுங்கக்கோ.
இங்க பாரு லட்சுமி, ஒரு ஏழு தட்டு ஏற்பாடு பண்ணிக்கோ. ஆமா, வேற என்ன பூ பழம் இதெல்லாம் வச்சு மொத்தமா எடுத்துட்டு போங்க, போதும்.
ஏழு தட்டு வேணுமாக்கா? அஞ்சு தட்டு காணாதோ?
ஒரு பிள்ளை தானே இருக்கு, செய்யி. ஆமா, எனக்கு தானே கொடுப்பனும் இல்லை, எல்லாத்துக்கும் அது கிடைக்காது பத்துக்கோ. எங்க இருந்தே ஒருத்தைய கூட்டிக்கிட்டு வந்தான். ஹம், என்னத்த சொல்லுறது.
பரட்டை.
ம்
சின்ன பொண்ணே.
இல்லைங்க, என் மாமியார் என்னை எவ்வளவு பாராட்ட அப்படின்னு சொல்ல வந்தேன், அதுக்குள்ள அத்தை பாதிலேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்களா? அத வேற மாதிரி கன்வெர்ட், வேற எதுவும் இல்லை. நீங்க பதட்டப்படாதீங்க. அத்தையனா மரியாதை இல்லாம பேசுவானா சொல்லுங்க.
சரிக்கோ, அப்ப வேலை கிடக்கு அப்படியே நாங்க கிளம்புறோம். என்ன?
ஆமா ஆமா, வேலை கிடக்கு, வாங்க. இங்க நான் உட்காந்துக்கிட்டு எங்க அத்தை கூட வந்து கதை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் கிளம்புவோம்.
நீ எங்கன கிளம்புறா?
என்ன அத்தை இப்படி பேசுறீங்க? எவ்வளோ வேலை கிடக்கு, பூ தொடுக்கணும். ஏக்கோ, இங்க இருந்த எங்க அத்தை என்ன கொன்னு போட்டுருவா பாத்துக்கோங்க. எப்படியாச்சும் வேலை கிடக்குன்னு கூட்டிட்டு போயிருங்கக்கோ, ப்ளீஸ்க்கா.
ஆமா சின்ன பொண்ணுக்கு மாமியாரே, கொஞ்சம் வேலை கிடக்கு, சின்ன பொண்ணையும் கூட்டிட்டு போறேனே.
ஹம் இல்லைன்னா மட்டும் இவ வீட்டுலதான் இருப்பா. எப்படியாச்சும் போய் தொலை. வீட்டுல இல்லைனாலே நிம்மதியா தான் இருக்கும். வந்துடாத.
சரி போடி பரட்ட.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி வம்பு கிழக்கா அவங்கள?
பின்ன என்னக்கோ, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா இன்னும் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கா இவ. இங்க பாருங்க, உங்க அம்மாக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன், கிழிச்சிருவேன்.
என்ன தடி அங்க கிழிக்க போறா?
ஒண்ணு இல்ல அத்தை, இங்கன எதையோ வந்து கிழிஞ்சிருக்கான், அது ஒட்டணுமா. சரி நான் போயிட்டு வாரேன்.
ஏம்மா தாய, தயவு செஞ்சு கிளம்புமா, போமா.
ஏங்க இனிமே வந்து ஒரு வாரத்துக்கு நான் வந்து எப்பமாச்சும் தான் வீட்டுக்கு வருவேன் பார்த்துக்கோங்க. ஆமா, எனக்கு ஃபுல் வேலை, இனி என்ன தேடாதீங்க.
ஃபங்க்ஷனே ஒரு நாள் தான், இவன் ஒரு வாரம் ஊர் சுத்தறதுக்கு பிளான் பண்ணிட்டான். தயவு செஞ்சு போமா.
சரிங்க போயிட்டு வரேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இவன் எழுந்துருமா, உன் தொல்லை தாங்க முடியல, தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிருங்க அக்கா. இங்கன்னு இருந்த சண்டை தான் வருது, ஒரே சிறையா கிடக்கு.
சின்ன பொண்ணு உன் புருஷன் அப்பமே ஓடிட்டான் வா.
ஏக்கோ இப்படிலாம் சொல்லி ஏமாத்துனதை வெளியே விடுவாங்க, அதான் நீங்க ஏதோ பயம்தான் நினைச்சுக்கிறாதீங்க. சரி வாங்க கிளம்புவோம்.